Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது கன்னிராசிக்காரங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பிப்ரவரி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற தாள்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு 2025 பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலன்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கவனமாக இருக்கணும்னா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனை வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிரகநிலை, கிரக மாற்றங்கள் இதெல்லாம் என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுடைய ஆண்டு பலன்கள் சிலருக்கு வருத்தத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியும் கொடுத்துருக்கும். அவற்றுக்குள் கிரகங்களுடைய நிலை, அமைப்பு மற்றும் நகர்வுகள் படி சில நாட்களுக்கு நல்லதும் சில நாட்களுக்கு கெட்டதும் நடக்கும். அதனால் எப்போது கவனமாக இருக்க வேண்டும், எப்போது மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதெல்லாம் நாம் தெரிந்து செயல்படணும். அப்படி நாம் செயல்பட்டாதான் நல்லது. அந்த வகையில் 2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது என்பதை ஆன்மீக ஜோதிடர் விளக்கணதை உங்களுக்கு பொது பலனில் ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி மிக சிறப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. தொட்டது துளங்க போகுது. முதல் 15 நாட்களுக்கு கோச்சார ரீதியில் நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்க போகுது. 15 நாட்களுக்கு பிறகு மனக்கலக்கம் வரலாம். எதிரிகளோடு பயணிக்க வேண்டிய சூழலும் வரலாம். ஃபஸ்ட்டு 15 நாட்கள் நல்லா என்ஜாய் பண்ணிக்கோங்க. ஆகாத உறவுகள் மனதை வந்து கலைக்கலாம். அப்பா அம்மாவோடு சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வயதான தந்தையால் செலவு வந்து வரும். அப்பாவின் உடல்நிலையில கவனம் தேவை. சிலருக்கெல்லாம் பெற்றோரை பிரிந்து வேறு இடத்துல வேலைக்கு போக வேண்டிய சூழல் ஏற்படும். பெண்களுக்கு கூட வேறு இடத்திற்கு வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். வேலை தொழில் ரெண்டுமே நன்றாக இருக்கும். தைரியம் பிறக்கும். சகோதரர்களிடம் ஒற்றுமை, இணக்கமான உறவு இருக்கும். அதே சமயம் ஜனன கால தசபுத்தி அமைப்புகள் மோசமாக இருந்தால் கஷ்டங்கள் இருக்கும். 90% பேருக்கு நல்ல பலன்கள் கிட்டும். மீதி 10% பேருக்கு உங்களுடைய அந்த தசபுத்தி அமைப்புகளுக்கு மோசமான பலன் கிடைக்கும். அதனால் கவனமாக ஒரு பக்கம் இருக்க வேண்டியது கன்னி ராசிக்கு அவசியம்.
ஆக்சுவலி இந்த கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. அது என்னங்கிறது வீடியோவோட எண்ணில் சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்காரங்க உத்தர 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, பாகிஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் ஆக்சுவலி இருக்குது. கிரக மாற்றங்கள் பார்க்கும்போது கரெக்டாக பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. அப்புறம் பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. அப்புறம் பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பொருள் வரத்து அதிகமாக அதிகரிக்க போகுது. கொடுத்த வாக்கை ஆக்சுவலி காப்பாற்றுவது உங்களுக்கு ஈஸியாக அமைய போகுது. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து தாராளமாக கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை நீங்கள் எடுத்து செய்தீங்கன்னா அது ஈஸியாக முடிக்க முடியும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு தடையே இல்லாமல் அனுகூலமாக நடந்து முடியும். ஸோ மொத்தத்தில் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான மாதமாக இருக்க போகுது. ஆக்சுவலி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். இதனால் எதிர்பார்த்த பதவி உயர்வை ஈஸியாக பெற முடியும். அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையை காண்பீங்க. அதே சமயம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்கின்ற ரீதியில் பணியாற்றுனீங்கன்னா அனைத்து பிரச்சனைகள்லேருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. வேலை இழந்திருக்கிறவங்களுக்கு மீண்டும் பணியில் சேர பொன்னான காலமாக இருக்குது. மேலிடத்தில் உள்ள அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உள்ள பிரச்சனைகளை நிதானமாக சமாளித்தீங்கன்னா வெற்றியானது காண முடியும். ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்பட வேண்டியது நல்லது. அப்புறம் தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் முழுக்கவே பணி இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையாட்கள் அமைதியாக போவாங்க. பேங்க் பண பரிமாற்ற முறையில் தங்கு தடையின்றி உங்களுக்கு நடைபெறும். வரவேண்டிய பாக்கிகள்லாம் வசூலாகும். ஸோ வரவேண்டியதை வர மாதிரி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து வசூலாகும். இது தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியது இருக்குது. அதே சமயம் திட்டமிட்டு செயலாற்றணும், அப்போ தான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். மற்றபடி தொண்டர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம், அது உங்களுக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். வழக்கு விவகாரங்களில் கூட கவனத்தோடு இருக்கணும், இல்லைனா அதுலேயும் உங்களுக்கு லாபம் இல்லாமல் நஷ்டம் ஏற்படும். ஸோ இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வரும். உங்களுடைய தோற்றத்தில் பொலிவானது ஆக்சுவலி உண்டாகும். பேச்சாற்றலானது உங்களுக்கு அதிகரிக்கும். துறையில் புதிய யுக்திகளை பயன்படுத்தினீங்கன்னா மற்றவர்களுடைய பாராட்டுக்களை நீங்கள் ஈஸியாக பெற முடியும். உங்களுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்துவதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும், வெளிப்படுத்துங்க. அப்புறம் பெண்மணிகள் உங்களுக்கு தெய்வ வழிபாட்டில் சிரத்தையோடு ஈடுபடணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லது. ஆக்சுவலி உடல்நலம் உங்களுக்கு சீராக இருக்கும். சகோதர சகோதரிகள் தேவைக்கேற்ப உதவிகள் வந்து உங்களுக்கு செய்வாங்க. ஆனால் வருமானம் சுமாராக இருக்கும், பார்த்து எல்லாமே கரெக்டாக மேனேஜ் பண்ணுங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் வந்து நீங்கள் படிப்பில் முன்னேறுவதற்கு மேற்கொள்ளக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றி வந்து பெறும். சிலருக்கெல்லாம் வெளியூர் சென்று கல்வி கற்பதற்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுங்க. பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு அமோகமாக அமையும், அதற்கேற்ப செயல்படுங்க. இப்படி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் உத்தரம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிரக மாற்றங்களால் பெருமை சேரும். புதிய நண்பர்கள் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உண்டாகும். தந்தையுடைய உடல்நிலையில கவனமாக இருக்கணும். நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தாள்கள் மன திருப்தியை வந்து தருவதாக இருக்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் பெறுவீங்க. பணவரவு ஆக்சுவலி கூடயும். அப்புறம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் திறமையாக எதையும் செய்தீங்கன்னா பாராட்டு பெற முடியும். எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். செல்வம் சேரும், செயல்திறன் கூடும், எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். கடன் பிரச்சனைகள் குறைந்து காணப்பட்டு வெற்றியானது அடைவீங்க. அப்புறம் சிச்சத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் மனதில் நம்பிக்கை உண்டாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பேச்சில் இனிமையால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்ப்புகள் விலகும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்பவும் உங்களுக்கு இதுதாங்க பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கன்னிராசிக்காரங்க இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். இதற்கேற்ப நடந்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரமாகவும் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பிப்ரவரி மாதம் புதன்கிழமையில அம்மன் கோவிலுக்கு சென்று வரணும். அம்மனுடைய அருட்பார்வையால் எல்லா காரியங்களும் தங்கு தடையின்றி நடைபெறும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க.
இதை நீங்கள் செய்தீங்கனாவே உங்களுக்கு வெற்றியானது ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.